நான்காம் திருமுறை அன்பு மாலை. அற்புத பொன்னம்பலத்தே ஆடுகின்ற அரசே, ஆரமுதே அடியேன் தன் அன்பே என் அறிவே, கற்புதவு பெருங்கருணை கடலே என் கண்ணே, கண்ணுதலே ஆனந்த களிப்பெமை கதியே, வெற்புதவு பசுங்கொடியை மருவு பெருந்தருவே, வேத ஆகம முடியின் விளங்கும் ஒளி விளக்கே, பொற்புறவே இவ்வுலகில் பொருந்து சித்தன் நானேன், பொருத்தமும் நின் திருவருளின் பொருத்தமது தானே. நிறை அணிந்த சிவகாமி நேய நிறை ஒளியே, நித்த பரிபூரணமாம் சுத்த சிவவேளியே, கரையணிந்த களத்தரசே கண்ணுடைய கரும்பே, கற்கண்டே கனியே என் கண்ணே கண்மணியே, பிறை அணிந்த முடிமலையே பெருங்கருணை கடலே, பெரியவரெல்லாம் வணங்கும் பெரிய பரம்பொருளே, குறையணிந்து திரிகின்றேன் குறைகளெல்லாம் தவிர்த்தே, குற்றமெல்லாம் குணமாக கொள்வது நின் குணமே. ஆண்பனை பெண்பனையாக்கி அங்கமதன் கனையாய் ஆக்கியருண் மனத்தில் ஒளி அனைவரையும் ஆக்கும், மாண்பனை மிக்கு வந்தளித்த மாகருணை மலையே, வருத்தமெல்லாம் தவித்தெனக்கு வாழ்வளித்த வாழ்வே, நான் பனையும் தந்தையும் என் நற்குருவும் ஆகி நாயடியேன் உள்ளகத்து நன்னிய நாயகனே, விண்பனை போல் மிக நீண்டு விழற்கிரைப்பேன் எனினும் விருப்பமெல்லாம் நின் அருளின் விருப்பமன்றி இலையே, சித்தமநேகம் புரிந்து திரிந்துழலும் சிறியேன் செய்வகை ஒன்றறியாது திகைக்கின்றேன் அந்தோ, உத்தமனே உன்னையலால் ஒரு துணை மற்றறியேன், உன்னாணை உன்னாணை உண்மை இது கண்டாய், இத்தமனே அச்சலனம் இனி பொறுக்க மாட்டேன், இறங்கி அருள் செயல் வேண்டும் இது தருணம் எந்தாய், சுத்தமனே அத்தவர்க்கும் என்னை போலும் அவர்க்கும் துயர் தவிர்ப்பான் மணிமன்றில் துலங்கு நடத்தரசே, துப்பாடு திருமேனி சோதிமணி சுடரே துரிய வெளிக்குள்ளிருந்த சுத்த சிவ வெளியே அப்பாடு சடைமுடியம் ஆனந்த மலையே அருட்கடலே குருவே என் ஆண்டவனே அரசே இப்பாடு பட எனக்கு முடியாது துரையே இறங்கி அருள் செயல் வேண்டும் இது தருணங்கண்டாய் தப்பாடுவேன் எனினும் என்னை விட துணியேல் தனி மன்றுள் நடம் புரியும் தாழ்மலர் என் தாயே கண்ணோங்கு நுதற்கரும்பே கரும்பி நீரை அமுதே கற்கண்டே சர்க்கரையே கதலினருங்கனியே விண்ணோங்கு வியன் சுடரே வியன் சுடர்க்கு சுடரே விடையவனே சடையவனே வேதமுடி பொருளே பெண்ணோங்கும் ஒரு பாகம் பிறங்கு பெருந்தகையே பெருமானை ஒரு கரங்குள் பெரிய பெருமானே எண்ணோங்கு சிறியவனேன் என்னினும் நின்னடியேன் என்னை விட துணியேன் நின் இன்னருள் தந்தருளே. திருநெறி சேர்மையடியர் திறன் ஒன்றும் அறியேன் செறிவறியேன் அறிவறியேன் செய்வகையை அறியேன் கருநெறி சேர்ந்துழல்கின்ற கடையறினும் கடையேன் கற்கின்றேன் சாகா கல்வி நிலை காணேன் பெருநெறி சேர்மெய்ஞான சித்தி நிலை பெறுவான் பிதற்றுகின்றேன் அதற்குரிய பெற்றியிலே நந்தோ வருநெறியில் என்னை வலிந்தாட்கொண்ட மணியே மன்றுடைய பெருவாழ்வே வழங்குக நின்னருளே. குன்றாத குணக்குன்றே கோவாத மணியே குருவே என் குடி முழுதாட்கொண்ட சிவக்கொழுந்தே என் ததையாகி எனக்கு அன்னையுமாய் நின்றே எழுமையும் எந்தனை ஆண்ட என் உயிரின் துணையே பொன்றாத பொருளே மெய் புண்ணியத்தின் பயனே பொய்யடியேன் பிழைகளெல்லாம் பொறுத்த பெருந்தகையே அன்றால நிழல் அமர்ந்த அருள் இறையே எளியேன் ஆசையெல்லாம் நின்னடிமேல் அன்றி ஒன்றும் இலையே.
பூணாத பூண்களெல்லாம் பூண்ட பரம்பொருளே. பொய்யடியேன் பிழை முழுதும் பொறுத்தருளி என்றும் காணாத காட்சியெல்லாம் காட்டியனக்குள்ளே கருணை நடம் புரிகின்ற கருணையே என் புகழ்வேன். மாணாத குணக்கொடியேன் இதை நினைக்கும் தோறும் மனமுருகி இரு கண்ணீர் வடிக்கின்றேன் கண்டாய். ஏனாதனன் என்னினும் யான் இவ் அம்மையின் நின் அடியேன் என அறிந்தேன் அறிந்த பின்னர் இதய மலர்ந்தேனே. அந்தோ ஈ அதிசயம் ஈததிசயம் என் புகழ்வேன். அறிவறியா சிறியேனே அறிவறிய செய்தே. இந்தோங்கு சடைமணி நின்னடி முடியும் காட்டி இது காட்டி அது காட்டி என் நிலையும் காட்டி சந்தோட சித்தர்கள் தன் தனி சூதும் காட்டி சாகாத நிலை காட்டி சகச நிலை காட்டி வந்தோடு நிகர் மனம் போய் கரைந்த இடம் காட்டி மகிழ்வித்த நின் அருளின் வன்மையவர் குலதே. அன்பர் உள கோயிலிலே அமர்ந்தருளும் பதியே அம்பலத்தில் ஆடுகின்ற ஆனந்த நிதியே. வன்பர் உளத்தே மறைந்து வயங்கும் ஒளிமணியே மறைமுடியாகம முடியின் வயங்கு நிறைமதியே. என் பருவம் குறியாமல் என்னை வலிந்தாட்கொண்டு இன்ப நிலை தனை அளித்த என் அறிவு கரிவே. முன்பருவம் பின்பருவம் கண்டருளி செய்யும் முறைமை நினதருள் நெறிக்கு மொழிதல் அறிந்திலனே. பால் காட்டும் ஒளி வண்ண படிகமணி மலையே பக்திக்கு நிலை தனிலே தித்திக்கும் பழமே. சேல் காட்டும் விழிக்கடையால் திருவருளை காட்டும் சிவகாமவல்லி மகிழ் திருநடநாயகனே. மால் காட்டி மறையாதென் மதிக்கு மதியாகி வழி காட்டி வழங்குகின்ற வகையதனை காட்டி கால் காட்டி காலாலே காண்பதுவும் எனக்கு காட்டிய நின் கருணைக்கு கைமாறு ஒன்றிலனே.
என்னை ஒன்றும் அறியாத இளம் பருவம் தனிலே என் உளத்தே அமர்ந்தருளி யான் மயங்கும் தோறும் அன்னை என பரிந்தருளி அப்போதைக்கப்போது அப்பன் என தெளிவித்தே அறிவுறுத்தி நின்றாய். நின்னை எனக்கு என்னென்பேன் என் உயிர் என்பேனோ, நீ அடிய நின் உயிர் துணையாம் நேயமது என்பேனோ. இன்னலறுத்து அருள்கின்ற என் குரு என்பேனோ, என்னென்பேன் என்னுடைய இன்பமது என்பேனே. பாடும் வகை அணுத்துணையும் பரிந்தறியா சிறிய பருவத்தே அணிந்தணிந்து பாடும் வகை புரிந்து நாடும் வகை உடையோர்கள் நன்கு மதித்திடவே நல்லறிவு சிறிதளித்து புல்லறிவு போக்கி நீடும் வகை சன்மார்க்க சுத்த சிவ நெறியில் நிறுத்தினை இச்சிறியேனே நின்னருள் என்னென்பேன். கூடும் வகை உடையரெல்லாம் குறிப்பு எதிர்பார்க்கின்றான் குற்றமெல்லாம் குணமாக கொண்ட குணக்குன்றே. சற்றும் அறிவில்லாத எனையும் வலிந்தாண்டு தமியேன் செய் குற்றமெல்லாம் சம்மதமாக் கொண்டு கற்றும் அறிந்தும் கேட்டும் தெளிந்த பெரியவரும் கண்டு மகிழ புரிந்து பண்டை வினை அகற்றி மற்றும் அறிவனவெல்லாம் அறிவித்தென் உளத்தே மன்னுகின்ற மெய் இன்ப வாழ்க்கை முதற் பொருளே. பெற்றும் அறிவில்லாத பேதை என் மேல் உனக்கு பெருங்கருணை வந்த வகை எந்த வகை பேசே. கற்றது மற்ற வழி மாசூதது என்றெண்ணா தொண்டரெல்லாம் கற்கின்றார் பண்டு மின்னும் காணார். எற்றதும்பு மணி மன்றில் இன்ப நடம் புரியும் என்னுடைய துரையே நான் நின்னுடைய அருளால். கற்றது நின்னிடத்தே பின் கேட்டது நின்னிடத்தே கண்டது நின்னிடத்தே உட்கொண்டது நின்னிடத்தே பெற்றது நின்னிடத்தே இன்பமுற்றது நின்னிடத்தே. பெரிய தவம் புரிந்தேன் என் பெற்றிய அதிசயமே. ஏறிய நான் ஒரு நிலையில் ஏற அறியாதே இழைக்கின்ற காலத்தின் இழைப்பெல்லாம் ஒழிய வீரியவோர் பருவ சக்தி கை கொடுத்து தூக்கி மேலேற்ற செய்தவளை மேவுறவும் செய்து தேறிய நீர் போல் எனது சித்தமிகத் தேறி தெளிந்திடவும் செய்தனை இச்செய்கையவர் செய்வார். ஊறிய மெய் அன்புடையார் உள்ளமேனும் பொதுவில் உவந்து நடம் புரிகின்ற ஒரு பெரிய பொருளே. தருநிதிய குருவியற்ற சஞ்சலிக்கு மனத்தால் தளர்ந்த சிறியேன் தனது தளர்வெல்லாம் தவிர்த்து இருநிதிய திருமகளிர் இருவர் என்னை வணங்கி இசைந்திடு வந்தனம் அப்பா என்று மகிழ்ந்திசைத்து பெருநிதி வாய்த்திட எனது முன்பாடியாடும் பெற்றியளித்தனை இந்த பேதமையேன் தனக்கே. ஒரு நிதி நின் அருள் நிதியும் உவந்தளித்தல் வேண்டும் உயர் பொதுவில் இன்ப நடம் உடைய பரம் பொருளே. அஞ்சாதே என் மகனே அனுக்கிரகம் புரிந்தாம் ஆடுக நீ வேண்டியவாறு ஆடுக இவ்வுலகில். செஞ்சாலி வயலோங்கு தில்லை மன்றில் ஆடும் திருநடம் கண்டு அன்புருவாய் சித்த சுத்தனாகி எஞ்சாத நெடுங்காலம் இன்ப வெள்ளம் திளைத்தே இனிது மிக வாழிய என்று எனக்கருளி செய்தாய். துஞ்சாதி அந்தமெல்லாம் சுத்த நடத்தரசே துரிய நடுவே இருந்த சுயஞ்சோதிமணியே நான் கேட்கின்றவை எல்லாம் அளிக்கின்றாய் எனக்கு நல்லவனே எல்லாமும் வல்ல சிவ சித்தா. தான் கேட்கின்றவை இன்றி முழுதொருங்கே உணர்ந்தாய் தத்துவனே மதியணிந்த சடைமுடியம் இறைவா. தேன் கேட்கும் மொழி பங்கை ஒரு பங்கில் உடையாய் சிவனே எம் பெருமானே தேவர் பெருமானே. வான் கேட்கும் புகழ் தில்லை மன்றில் நடம் புரிவாய் மணிமிடற்று பெருங்கருணை வள்ளல் என் கண்மணியே. ஆனந்த வெளியினிடை ஆனந்த வடிவாய் ஆனந்த நடம் புரியும் ஆனந்த அமுதே. வானந்த முதலெல்லா அந்தமும் கண்டறிந்தோர் மதிக்கின்ற பொருளே வெண்மதி முடி செங்கனியே.
ஊனந்தங்கிய மாயை உடலின் இடத்திருந்தும் ஊனமிலாதிருக்கின்ற உளவருளிச் செய்தாய். நான் அந்த உளவு கண்டு நடத்துகின்ற வகையும் நல்லவனே நீ மகிழ்ந்து சொல்ல வருவாயே. ஆரணமும் ஆகமமும் எது துணிந்தது அதுவே அம்பலத்தில் ஆடுகின்ற ஆட்டமென எனக்கு காரணமும் காரியமும் புலப்படவே தெரித்தாய். கண்ணுதலே இங்கிதற்கு கைமாறொன்றறியேன். பூரணனின் அடித்தொண்டு புரிகின்ற சிறியேன் போற்றி சிவ போற்றி என போற்றி மகிழ்கின்றேன். நாரண நான்முகன் முதலோர் காண்பரும் மன்னடத்தை நாயடியேன் இதயத்தில் நவிற்றி அருள்வாயே. இறைவனினதருளால என்னை கண்டு கொண்டேன் எனக்குள் உனை கண்டேன் பின் இருவரும் ஒன்றாக உறைவது கண்டு அதிசயித்தேன். அதிசயத்தை ஒழிக்கும் உளவறியேன் அவ்வுளவு ஒன்றுரைத்தருளல் வேண்டும். மறைவெதிலா மணிமன்றுள் நடம் புரியும் வாழ்வே வாழ்முதலே பரமசுகவாரி என் கண்மணியே. குறைவதிலா குளிர்மணிய சிவகாமவல்லி கொழுந்து படர்ந்தோங்குகின்ற குணநிமல குன்றே. சத்தியமை அறிவு இன்ப வடிவாகிப் பொதுவில் தனி நடம் செய்தருளுகின்ற சத்குருவே எனக்கு புத்தியோடு சித்தியும் நல்லறிவும் அளித்தழியா புனித நிலை தனிலிருக்க புரிந்த பரம்பொருளே. பக்தி அறியா சிறியன் மயக்கம் இன்னும் தவிர்த்து பரமசுகமயமாக்கி படித்துளதை போக்கி தத்துவ நீ நான் என்னும் போதமது நீக்கி தனித்த சுகாதீதமும் நீ தந்தருள்க மகிழ்ந்தே. ஏதுமறியாதிருளில் இருந்த சிறியேனை எடுத்து விடுத்து அறிவு சிறிது தேய்ந்திடவும் புரிந்து ஓதுமறை முதற்கலைகள் ஓதாமல் உணர உணர்விலிருந்து உணர்த்தி அருள் உண்மை நிலை காட்டி தீது சரி சமய நெறி செல்லுதலை தவிர்த்து திருவருண்மை பொது நெறியில் செலுத்தியும் நான் மருளும் போது மயங்கேல் மகனே என்று மயக்கெல்லாம் போக்கி எனக்குள்ளிருந்த புனித பரம் பொருளே. முன்னறியேன் பின்னறியேன் முடிவதொன்று மறியேன் முன்னியும் முன்னாதும் இங்கே மொழிந்த மொழி முழுதும் பன்னிலையில் செருகின்றோர் பலரும் மனம் உவப்ப பழுதுபடா வண்ணம் அருள் பரிந்தளித்த பதியே.
தன்னிலையில் குறைவுபடா தத்துவப் பேரொளியே தனிமன்றுள் நடம் புரியும் சத்திய தற்பரமே. இந்நிலையில் இன்னும் எந்தன் மயக்கமெல்லாம் தவிர்த்தே என்னை அடிமை கொள்ளல் வேண்டும் இது சமயம் காணே. ஐயறிவு சிறிதும் அறிந்தனுபவிக்கத் தெரியாது அழுது களித்தாடுகின்ற அப்பருவத்து எளியேன். மெய்யறிவிற் சிறந்தவரும் களிக்க உனை பாடி விரும்பி அருள் நெறி நடக்க விடுத்தனை நீ அன்றோ. பொய்யறிவிற்புலை மனத்துக் கொடியேன் முன் பிறப்பில் புரிந்த தவம் யாததனை புகன்றருள வேண்டும். துய்யறிவுக்கறிவாகி மணிமன்றில் நடம் செய் சுத்த பரிபூரணமாம் சுகரூப பொருளே. அருள் நிறைந்த பெருந்தகையே ஆனந்த அமுதே அற்புத பொன்னம்பலத்தே ஆடுகின்ற அரசே. தெருள் நிறைந்த சிந்தையிலே தித்திக்கும் தேனே செங்கனியே மதியணிந்த செஞ்சடை எம் பெருமான். மருள் நிறைந்த மனக்கொடியேன் வஞ்சமெல்லாம் கண்டு மகிழ்ந்தினிய வாழ்வளித்த மாகருணைக் கடலே. இருள் நிறைந்த மயக்கம் இன்னும் தீர்த்தருளல் வேண்டும் என்னுடைய நாயகனே இது தருணம் காணே. மன்னிய பொன்னம்பலத்தே ஆனந்த நடம் செய் மாமணியே என்னிரு கண் வயங்கும் ஒளிமணியே. தன்னியல் பின்னிறைந்தருளும் சத்துவ பூரணமே தத்பரமே சிற்பரமே தத்துவ பேரொளியே. அந்நியமில்லாத சுத்த அத்துவித நிலையே ஆதி அந்தமேதுமின்றி அமர்ந்த பரம்பொருளே. என்னியல் பின் எனக்கருளி மயக்கமின்னும் தவிர்த்தே எனையாண்டு கொளல் வேண்டும் இது தருணம் காணே. பூத நிலை முதற் பரமநாத நிலையே அளவும் போந்தவற்றின் இயற்கை முதற் புணர்ப்பெல்லாம் விளங்க வேத நிலையாகமத்தின் நிலைகளெல்லாம் விளங்க வினையே தன் உளத்திருந்து விளக்கியமை விளக்கே. போத நிலையாய் அதுவும் கடந்த இன்ப நிலையாய் பொதுவினின்மை அறிவின்ப நடம் புரியும் பொருளே. ஏத நிலையாவகை என் மயக்கம் இன்னும் தவிர்த்தே என்னை காத்தல் வேண்டுகிறேன் இது தருணம் காணேன்.
செவ்வண்ணத் திருமேனி கொண்டொரு பார்ப்பசந்து திகழ் படிக வண்ணமொடு தித்திக்கும் கனியே இவ்வண்ணம் என மறைக்கும் எட்டாமை பொருளே என்னுயிரே என்னுயிர்க்குள் இருந்தருளும் பதியே அவ்வண்ணப் பெருந்தகையே அம்பலத்தே நடம் செய் ஆரமுதே அடியேன் இங்கு அகமகிழ்ந்து புரிதல் எவ்வண்ணம் மதுவண்ணம் இசைத்தருளல் வேண்டும் என்னுடைய நாயகனே இது தருணம் காணே.